அத்தியாயம் நாநூற்று அறுபத்தாறு அன்பு பாகம் ஒன்று. லாங் ஹவோசென் தொடர்ந்து பேசினான். பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை கொன்ற பிறகு நாங்கள் அவனுடைய பேய் கடவுள் தூணை எதிர்கொண்டோம். அதை அழிக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தோம். ஆனால் அதன் வலிமை நாங்கள் நினைத்ததை விட மிகவும் பயங்கரமாக இருந்தது. ஷெங்யூ மெலிதாக புன்னகைத்தார். அது உறுதி. இதற்காக நீங்கள் ஏமாற்றமடைய தேவையில்லை. கடந்த காலத்தில் பல தலைப்பு நிலை பேய்வேட்டை படைகள் பேய் கடவுள் தூணை அழிக்க முயன்று தோல்வியடைந்தனர். ஆறு ஆயிரம் ஆண்டுகளாக இந்த எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களின் விஷயம் நம்மை மிகவும் கவலைப்பட வைக்கிறது. இது பேய்களின் மைய பலம். இந்த எரிச்சலூட்டும் தூண்கள் இருக்கும் வரை பேய்கள் ஒருபோதும் முழுமையாக இறக்க மாட்டார்கள். நீங்கள் இதற்காக வருத்தப்பட வேண்டாம். எதிர்காலத்தில் நீங்கள் போதுமான பலம் பெறும்போது ஏதாவது வழி கண்டுபிடிப்போம். துரதிர்ஷ்டவசமாக பேய் கடவுள் தூணை அழிக்கக்கூடிய ஒரே நபர் சம்சாரத்தின் வாரிசு மிக இளமையிலேயே இறந்துவிட்டார். இல்லையென்றால் ஒருவேளை அவர் ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். லாங் ஹவோசென் தீவிரமாக பதிலளித்தான். ஆனால் நாங்கள் வெற்றி பெற்றோம். எதில் வெற்றி? என்ன வெற்றி பெற்றதாகச் சொல்கிறாயா? ஷெங்யூ ஆச்சரியத்தில் துள்ளினார். அவரது ஒல்லியான உடல் அந்த துள்ளலில் ஒரு குரங்கு போல தோன்றியது. லாங் ஹவோசென் தொடர்ந்தான். நாங்கள் அந்த பேய் கடவுள் தூணை அழித்துவிட்டோம், முற்றிலும் அழித்துவிட்டோம். இந்த உலகில் இனி ஒரு பாம்பு பேய் கடவுள் தோன்றவே மாட்டான். பாம்பு பேய் வம்சம் தொடர்ந்து உயிர் வாழ முடியுமா என்பது கூட சந்தேகம்தான். ஷெங்யூ கண்கள் விரிய பத்து வினாடிகளுக்கு மேல் அப்படியே நின்றார். நீ இது உண்மையாகவா சொல்கிறாய்? நீங்கள் உண்மையிலேயே ஒரு பேய் கடவுள் தூணை அழித்துவிட்டீர்களா? இல்லை, இது நடந்திருக்க முடியாது. இதற்கு முன் இப்படி ஒருபோதும் நடக்கவில்லை. நீங்கள் மிகவும் திறமையானவர்களாக இருந்தாலும் உங்கள் தற்போதைய பயிற்சி நிலையில் எப்படி ஒரு பேய் கடவுள் தூணை அழிக்க முடியும்? இது முற்றிலும் சாத்தியமில்லை. ஷெங்யூவின் அசாதாரண பார்வையைக் கண்டு லாங் ஹவோசென் வேதனையான முகத்துடன், ஆனால் பெரிய தாத்தா, நாங்கள் அதை செய்துவிட்டோம். இதனால்தான் பேய் கடவுள் பேரரசர் என்னை பிடிக்க இந்த புனித போரை தொடங்கினார். ஷெங்யூவின் ஒழுங்கற்ற மூச்சு பல நிமிடங்கள் தொடர்ந்து பின்னர் அமைதியடைந்தது. நீங்கள் ஒரு அசாதாரண திறனை பெற்றிருக்கிறீர்கள், அது பேய் கடவுள் தூண்களை அழிக்க முடியும் என்று சொல்கிறாயா? லாங் ஹவோசென் தலையசைத்தான். அப்படியும் சொல்லலாம். ஆனால் அது நான் இல்லை, என் துணை மிருகம் ஹாவ்யூ. என் தோழர்கள் ஹாவ்யூ ஒரு வழக்கமான மிருகம் இல்லை என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். இதுவரை அது எந்த இனத்தைச் சேர்ந்தது என்று யாராலும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அதற்கு ஒரு அசாதாரண திறன் உள்ளது. இது மனிதர்களுக்கு எதிராக பெரிய பயன்பாடு இல்லை, ஆனால் பேய்களுக்கு எதிராக, குறிப்பாக பேய் கடவுள் தூண்களுக்கு எதிராக மிகவும் அழிவு தரக்கூடியது. ஹாவ்யூ தன் உயிர்சக்தியை செலவாக்கி அந்த தூணை அழிக்க உதவியது. நான் தவறாக யூகிக்கவில்லை என்றால் பேய் கடவுள் பேரரசர் ஹாவ்யூ பேய்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் என்று யூகித்ததால் கூட்டணியிடம் இருந்து என்னை கோருகிறார்.
நானும் ஹாவ்யூவும் இரத்த பந்தத்தால் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். நான் இறந்தால் ஹாவ்யூ தனியாக உயிர் வாழ முடியாது. அறுபத்து நான்காவது பேய் வேட்டை படையில் இந்த விவரத்தை யாரும் கவனிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் எல்லோரும் குழப்பமாக உணர்ந்து இதை உணர்ந்த பிறகு அவனது விளக்கங்களை ஏற்றுக்கொண்டனர். ஒரு கணம் மனநிலை மிகவும் தீவிரமாக மாறியது. சந்தேகமில்லாமல் பேய் கடவுள் தூணை அழிக்கும் திறனை பெற்றது கோவில் கூட்டணிக்கு ஒரு பெரிய சொத்து. ஆனால் இப்போது பேய்கள் முழு புனித போரை தொடங்கியுள்ளனர். கோவில் கூட்டணிக்கு இதை எதிர்க்கும் பலம் இருக்குமா? யாருக்கும் தெரியாது. போர் இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது. இரு தரப்பினரும் தங்கள் படைகளை தயார் செய்கின்றனர். கடந்த ஆறு ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்கள் மீண்டு வந்தாலும் அவர்கள் இறுதியில் இந்த கண்டத்தின் ஒரு பகுதியை மட்டுமே ஆக்கிரமித்துள்ளனர். பேய்களின் பலமும் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. அவர்களுக்கு கருவுறுதல் பிரச்சனை இல்லை. மனிதர்கள் பலத்தை சேகரிக்கும் போது பேய்கள் அதைச் செய்யவில்லையா? குறிப்பாக உயர்நிலை பேய்கள் ஆறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இப்போது அதிகம். இப்போது லாங் ஹவோசெனும் ஹாவ்யூவும் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டிருந்தனர். ஷெங்யூ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். கூட்டணியின் பார்வையில் லாங் ஹவோசெனை ஒப்படைப்பது அவர்களுக்கு மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பை அளிக்கும். ஆனால் பின்னர் பேய் கடவுள் தூண்களை அழிக்கும் பலத்தை மீண்டும் பெற முடியுமா? இது சொல்வது கடினம். லாங் ஹவோசனை பாதுகாக்க கூட்டணி பேய்களின் கோபத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக தங்கள் இனத்தின் செழிப்புக்காக இந்த சூழ்நிலையில் எந்த பேய் ஆட்சியாளரும் லாங் ஹவோசனையும் ஹாவ்யூவையும் கொல்ல எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நீண்ட நேரத்திற்கு பிறகு ஷெங் யூ கடினமான குரலில், பையா, இதை வெளியே சொல்லாதே. இது உனக்கு பாதகமாக மாறலாம். புரிந்ததா? லாங் ஹவோசன் அமைதியான புன்னகையுடன், பெரிய தாத்தா, இதில் நியாயமற்றது எதுவுமில்லை. என் மனச்சாட்சிக்கு எதிராக போக முடியாது. நான் சொன்னது போல ஹாவ்யூவை ஒப்படைக்க முடியாது. அது என் நல்ல சகோதரன். நான் உண்மையை சொல்லி முடிவை கூட்டணியிடம் விட்டுவிடுவேன். அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு கவலை இல்லை. பெரிய தாத்தா, எனக்கு ஒரு அறையை கொடுங்கள். கூட்டணி முடிவு எடுக்கும் வரை நான் அசாசின்களின் கோவிலில் தங்குவேன். ஷெங்யூ கண்களை மூடிக்கொண்டார். உள்ளுக்குள் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார். பேராசையை எதிர்க்கும் நல்ல எதிர்ப்பு சக்தி இருந்தாலும் அவரது வாழ்நாளில் மிகவும் வெறுக்கப்பட்டது தனது கட்டுப்பாட்டை மீறிய விஷயங்களை சந்திப்பது. சந்தேகமில்லாமல் லாங் ஹவோசென் இப்படி ஒரு சூழ்நிலையை அவருக்கு முன் கொண்டு வந்தான். இதை பற்றி அறிவித்தால் கூட்டணியின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை அவரால் கணிக்க முடியவில்லை. கூட்டணியின் மில்லியன் கணக்கான மக்களின் வாழ்க்கைக்கு இது தொடர்புடையதாக இருக்கும்போது இறுதி தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது.
பெரிய தாத்தா. கையேரின் குரல் திடீரென ஒலித்தது, ஒரு கனவு போன்ற கூக்குரலாக. லாங் ஹவோசன் ஒரு அதிர்ச்சியுடன் நம்ப முடியாமல் கையேரை பார்த்தான். கையேரின் பார்வை உயிரற்றதாக இருந்தது. ஒரு படிப்படியாக ஷெங்யூவை நோக்கி நடந்தாள். கண்களை திறந்த ஷெங்யூ ஆச்சரியத்துடன் கையேரை பார்த்தார். அது அவரது பெரிய பேத்தி, அவருக்கு மிகவும் பரிச்சயமானவள். கையேரின் அழைப்பு விசித்திரமாக இருந்தது, முன்பு இருந்ததை விட மிகவும் வித்தியாசமாக இருந்தது. நான் இப்போது நினைவுக்கு வந்தது. நீங்கள் என் பெரிய தாத்தா. பெரிய தாத்தா, அப்பா, அம்மா. என் அப்பா, அம்மா எங்கே? ஏன், ஏன் அவர்கள் என்னை காப்பாற்ற வரவில்லை? ஏன்? கையேர், உனக்கு என்ன ஆயிற்று? ஷெங்யூ அதிர்ச்சியடைந்து கையேரின் இந்த நிலையை பார்த்தார். லாங் ஹவோசன் விரைந்து முன்னேறி கையேரின் பக்கம் வந்தான். கையேர், உனக்கு நினைவுக்கு வந்துவிட்டதா? எல்லாம் நினைவுக்கு வந்துவிட்டதா? ஏன் என்னை காப்பாற்ற வரவில்லை? ஏன்? லாங் ஹவோசனை சிறிதும் கவனிக்காமல் அவள் இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொன்னாள். அவளது பார்வை உயிரற்றதாக இருந்தது, ஆனால் கண்ணீர் அவள் முகத்தில் கட்டுப்பாட்டை மீறி பெருக்கெடுத்து ஓடியது. இந்த காட்சி மிகவும் வேதனையாக இருந்தது. லாங் ஹவோசன் தனது சொந்த விஷயங்களை முற்றிலும் மறந்து அவளை பார்த்து விரைந்து அவளை அணைத்தான். ஆனால் இப்போது கையேர் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டிருந்தாள். அவள் கண்கள் விரக்தியும் குளிர்ச்சியும் நிறைந்திருந்தன. ஷெங் யூவை உற்று பார்த்து முற்றிலும் மயக்கத்தில் இருந்தாள். ஏன், ஏன் என்னை அங்கே வீசினீர்கள்? ஏன் என்னை இப்படி நடத்தினீர்கள்? உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு கிட்டத்தட்ட பைத்தியக்காரத்தனமான குரல் அவள் வாயிலிருந்து வெளியேறியது, எல்லோரையும் மிகவும் பதட்டமாக்கியது. பு. லாங் ஹவோசன் மென்மையாக அவளது முக்கிய பகுதியை தாக்கி கையேரை மயங்கச் செய்தான். அவள் முகத்தில் கண்ணீர் இன்னும் பெருக்கெடுத்து ஓடியது. என்ன ஆயிற்று? ஷெங்யூ தனது பெரிய பேத்தியின் கடைசி கேள்வியால் திகைத்து போனார். லாங் ஹவோசன் கையேரை தன் கைகளில் தாங்கி அவள் முகத்தில் உள்ள கண்ணீரை கவனமாக துடைத்தான். இது என் தவறு, நான் கையேரை காப்பாற்ற முடியவில்லை என்று ஷெங்யூவிடம் அவள் நினைவுகளை இழந்ததை விவரித்தான். நிச்சயமாக டவர் ஆஃப் எட்டர்னிட்டி பற்றிய எதையும் குறிப்பிடவில்லை. முற்றுகையில் இருந்து கையேரை வெளியே கொண்டு வர வேறு வழியில்லை, அவளது விழிப்புணர்வில் தலையிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று மட்டும் கூறினான். லாங் ஹவோசனின் விளக்கத்தை கேட்டு ஷெங்யூ சிறிது நேரம் பேசாமல் இருந்தார். இதற்கு லாங் ஹவோசனை குறை கூற முடியாது என்பது அவருக்கு தெரியும். கையேரின் திடீர் விழிப்புணர்வை யார் கணிக்க முடியும்? லாங் ஹவோசன் ஏற்கனவே தன்னால் முடிந்ததை செய்துவிட்டான். அவன் விவரங்களை சொல்லவில்லை என்றாலும் பல பேய் வேட்டை நீக்குபவர் படைகளால் சூழப்பட்டிருக்கும்போது வெளியேற முடிந்தது ஒரு பெரிய சாதனை.
போ, முதலில் வீட்டுக்கு திரும்பு. ஷெங்யூ குறிப்பிட்ட வீடு எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் அலுவலக அரண்மனையில் இருந்தது. ஷெங்யூவின் வீடு அசாசின்களின் கோவிலில் இல்லாமல் அலுவலக அரண்மனையின் பின்புறத்தில் உள்ள ஒரு முற்றத்தில் இருந்தது. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் இராணுவ தலைவராக அவரது வீடு அங்கே இருந்தது. ஷெங் you long ஹவோசெனின் குழுவின் சுதந்திரத்தை மட்டுப்படுத்தவில்லை, அவர்களை இங்கே தங்க அனுமதித்தார். பின்னர் இந்த விஷயத்தை மேலதிகாரிகளுக்கு தெரிவிப்பதாகவும் இப்போது கோவில் கூட்டணியிடம் இருந்து எந்த தகவலுக்காகவும் காத்திருக்க வேண்டும் என்றும் லாங் ஹவோசெனிடம் கூறினார். ஷெங்யூ லாங் ஹவோசெனிடம் இதைச் சொன்னபோது அவர் இந்த விஷயத்தை முழுமையாக சிந்தித்திருந்தார். இது எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸ், அவரது பிரதேசம். கூட்டணி அவனை ஒப்படைக்க முடிவு செய்தால் இந்த பையனை விடுவிக்க முடியாதா? எல்லோருக்கும் தங்கள் சொந்த காரணங்கள் உள்ளன, அவரும் விதிவிலக்கு இல்லை. கையேர் நினைவுகளை இழந்த பிறகு அவளை பார்த்தபோது ஷெங்யூவின் மனநிலை முற்றிலும் மாறிவிட்டது. முதல் முறையாக அவர் தனது தவறை உணர்ந்தார். கூட்டணி மற்றும் அசாசின்களின் கோவிலின் நலனுக்காக கையேர் தாங்க முடியாத வலியை அனுபவித்தாள். அந்த நினைவு முதலில் திரும்பியது. எலும்புகளில் பதிந்த வலி. சம்சாரத்தின் குத்துவாள் பரம்பரையை அவளுக்கு எடுக்க விடாமல் இருந்திருந்தால் கையேர் இப்படிப்பட்ட வலியை அனுபவித்திருக்க வேண்டியிருக்குமா? இந்த முறை கூட்டணிக்காக லாங் ஹவோசென் தியாகம் செய்யப்படுவானா? ஷெங்யூவால் அதை செய்ய முடியவில்லை. எப்படியிருந்தாலும் லாங் ஹவோசெனையும் கையேரையும் பாதுகாப்பார் என்று முழு உறுதியுடன் முடிவு செய்திருந்தார். அறுபத்து நான்காவது தலைவர் நிலை பேய்வேட்டை படை அப்படியே அங்கு வாழ்ந்தது. புனித போரின் பெரிய நிழல் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸை சூழ்ந்திருந்தாலும் கையேரின் வீடு மிகவும் அமைதியாக இருந்தது. அந்த நாளில் கையேரின் திடீர் உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு பிறகு லாங் ஹவோசெனால் மயங்க வைக்கப்பட்டாள். எழுந்த பிறகு அவளது மனநிலை படிப்படியாக அமைதியடைந்தது. சில நாட்கள் ஓய்வுக்குப் பிறகு கையேரின் சில நினைவுகள் திரும்பியிருப்பது படிப்படியாக உறுதியானது. ஆனால் இவை மூன்று அல்லது நான்கு வயதில் இருந்த சில நினைவுகள் மட்டுமே. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் தூண்டுதலும் அவளது பெரிய தாத்தா ஷெங் யூவின் ஆழமான தாக்கமும் இறுதியாக அவளுக்கு சில நினைவுகளை தூண்டியது. இது ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்றாலும் இது சந்தேகமில்லாமல் ஒரு நல்ல செய்தி.